அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் நாம் இப்பொழுது பத்தாவது பாடத்தில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த தன்வீன் நூனே சாக்கினை வச்சு மட்டுமே தான் இத்தனை பாடங்களும் வந்துச்சு. இதுவும் அப்படிதான் அந்த வரிசையில் வரக்கூடிய பாடம் தான். பாருங்க, தன்வீன் நூனே சாக்கினுக்கு அப்புறம் வரக்கூடிய எழு அதாவது இது எழுத்துக்கு அப்புறம் பா வந்துச்சுன்னு சொன்னா அந்த பாடத்துடைய பேர் இக்லாப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம அதிகமாக நேரம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த பாடத்துக்கு குரான்லேயே அரபிலேயே ஒரு சின்ன மீம் கொடுத்துருவாங்க. இப்ப பாருங்க இன்ஷா அல்லாஹ், இக்லாப் அப்படின்னு சொன்னா புரட்டி ஓதுதல் அர்த்தம். அப்போ இப்ப பாருங்க, நூனே சாக்கின் இருக்கு. நூனே சாக்கின் அதாவது தன்வீன் அல்லது நூனே சாக்கினுக்கு அப்புறம் பா வந்துச்சுன்னு சொன்னா அதை நூனே சாக்கின் தன்வீனை மீமா உச்சரிக்கணும். இதெல்லாம் போயிரும், மீம் ஆயிரும் அது. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, மன் பகில அப்படிங்கிறத மம் பகில மம் பகில கொஞ்சம் குன்னா செஞ்சு கொஞ்ச நேரம் அப்படி மூக்குல வச்சு ஓதணும். மம் பகில அப்படி அங்கேயே குரான்லயே மீம் கொடுத்துக்குவாங்க. இப்போ அந்த நேரத்துல நம்ம கொஞ்ச நேரம் குன்னா செஞ்சா போதுமானது இன்ஷா அல்லாஹ். அது பாருங்க, பிதன் பிஹிம்னு இருக்கிறத பிதம் பிஹிம் அப்படி ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து பாருங்க, கிராமின் பராரத்தின் அப்படின்னு இருக்குது. பராரா அப்படின்னு முடிக்கணும். இந்த நிறுத்தல் சட்டத்தை நம்ம அடுத்த படத்துல பார்க்கலாம். கிராமின் பராரா. இப்போ இந்த சின்னதா மீன் கொடுத்துருவாங்க, நம்ம அதுக்கு கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதுல சட்டத்துடைய பேர் மட்டும் இக்லாப்னு அர்த்தம். அப்படின்னா புரட்டி ஓதுதல் அப்படின்னு அர்த்தமாகும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த சட்டம் பாருங்க, ஒன்னா இங்கேயே போட்டிருக்கேன் பாருங்க, மீம் நூன் இவ்வளவுதான். அந்த மீமுக்கு மேல நூனுக்கு மேல ஷத்து வந்துச்சுன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இதுகாம் பார்த்தோம், அது வேற. அதுக்கு முன்னாடி பின்னாடின்னு சொல்லி பார்த்தோம். இது அப்படி இல்லை, நேரடியாகவே நூனுக்கு மேல ஷத்து வந்துச்சுன்னு சொன்னா, மீமுக்கு மேல ஷத்து வந்துச்சுன்னு சொன்னா, அதுக்கு மேல கீழே குறிகள் என்ன வேணுமாலும் இருக்கலாம். வந்துச்சுன்னு சொன்னா அந்த நூனை கொஞ்சம் நிறுத்தி குன்னா பண்ணி ஓதணும். அது நிறுத்தி கொஞ்ச நேரம் வச்சு மூக்கில் வச்சு ஓதுறதுக்கு பேர் தான் குன்னா. மீமையும் அப்படிதான். எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க, அண்ணன் அப்படிங்கிறத அண்ணன் படிச்சுட்டு போயிடக்கூடாது, அண்ண அப்படி படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். எப்படி படிக்கணும்? அண்ண அப்படின்னு படிக்கணுங்க. அடுத்து இது பாருங்க, சும்ம அப்படின்னு இருக்குது. இதை சும்மன்னு படிச்சுட்டு போயிடக்கூடாது. போ போற போக்குல சும்ம அப்படின்னு இம் இன் அப்படின்னு சொல்லி வச்சு ஓதுறதுக்கு பேர் தான் குன்னா அப்படிம்பாங்க. இது பெரிய நமக்கு கஷ்டமான சட்டம் ஒன்றும் இல்லை, ஞாபகம் மட்டும் வச்சுக்கணும் என்ன சட்டம்னு. அடுத்து பாருங்க, இன்னஹும் இன்னஹும் அப்படின்னு படிச்சுட்டு போகாம, ஆனா மற்ற எழுத்துக்கு மேல வந்துச்சுன்னு சொன்னா நம்ம படிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கு மேல மட்டும் வந்துச்சுன்னு சொன்னா கொஞ்ச நேரம் வச்சு ஓதணும், இன்னஹும் அப்படின்னு சொல்லி.
இதை தொடர்ந்து பாருங்க, ஷஃபவி அப்படின்னு சொல்லி ஒரு பாடம். என்னன்னு சொன்னா மீமை மட்டுமே வச்சு ஒரு பாடம். அது என்னன்னு சொன்னா இஹ்ஃபா ஷஃபவி, இத்காம் ஷஃபவி, இல்ஹார் ஷஃபவி அப்படின்னு சொல்லி. என்னன்னு சொன்னா மீமே சாக்கின் பாருங்க, மீமுக்கு மேல சுக்குன் வந்திருக்கு. மீமே சாக்கினுக்கு அப்புறம் பா வந்துச்சுன்னு சொன்னா அந்த பா மேல எந்த குறிகள் வேணுமாலும் வரலாம். அப்படி வந்துச்சுன்னு சொன்னா அதை எப்படி ஓதணும்? நம்ம கொஞ்ச நேரம் மூக்கில் வச்சு இந்த மாதிரி குன்னா பண்ணி ஓதணும். பாருங்க, அதாவது இஹ்ஃபா பண்ணி மூக்கு, இஹ்ஃபானாவே மூக்குல மறைக்கிறது இல்லையா, இஹ்ஃபா பண்ணி ஓதணும். ரப்பஹும் பிஹிம், ரப்பஹும் பிஹிம்னு போயிடாம இந்த இடத்துல மீமே சாக்கினுக்கு பிறகு பா வந்திருக்கு. அதனால என்ன பண்ணமோ ரப்பஹும் பிஹிம் அப்படின்னு ஓதணும். அதே மாதிரிதான் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின், தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் அப்படின்னு இருக்கிறத நம்ம எப்படி படிக்கிறோம்னு சொன்னா தர்மீஹிம் பிஹிஜாரத்தின், பிஹிஜாரா அப்படின்னு படிக்கணுமா? தர்மீஹிம் பிஹிஜாரா. இங்க பாருங்க, இந்த மீமே சாக்கினுக்கு அப்புறம் பா வந்திருக்குது. இப்ப நம்ம அதனால கொஞ்சம் வச்சு குன்னா பண்ணி ஓதணும், இஹ்ஃபா பண்ணி ஓதணும். அதான் இஃபா ஷஃபவி, மீமே சாக்கினுக்கு அப்புறம் பா. அடுத்து பாருங்க, இதுகாம் ஷஃபவி. இதுவும் ஈஸி தான். மீம் சுக்கூன் வச்ச மீம் சாக்கினுக்கு பிறகு இன்னொரு மீம் வந்திருக்கும், அது ஷத்து போட்டு வந்திருக்கும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னா அதையும் நம்ம என்ன பண்ணோம், இதுகாமோட சேர்த்து, இதுகாம்னா என்ன, இன்னொரு எழுத்தோட படிக்காம இதை மட்டும் படிக்கிறதுக்கு பேர் தான் முன்னாடி உள்ள எழுத்தை படிக்காம அடுத்த எழுத்தை படிக்க பார்த்தா இதுகாம். இப்போ இந்த இம்மை மட்டுமே ஆல்ரெடி மீமுக்கு மேல ஷத்து வந்தாவே நம்ம எப்படி படிக்கணும், இந்த குன்னா பண்ணி தான் படிக்கணும். அப்ப இது இதுவும் ஈஸியான சட்டம் தான். பாருங்க, இது இதுகாம் ஷஃபவி சட்டத்தோடைய பேரை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓதும் போது இப்படி ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். லஹும் மா யஷாஊன, லஹும் மா யஷாஊன அப்படின்னு படிக்கணும். இப்போ இது பாருங்க, இலைக்கும் முர்சலூன் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணுமோ, கொஞ்ச நேரம் மூக்கில் வச்சு ஓதணும். அதான் மூக்கில் இல்லை சேர்த்து ஓதணும், குன்னா பண்ணணும். இலைக்கும் முர்சலூன். மீமே சாக்கினுக்கு பிறகு சத்து போட்ட மீம் வந்திருக்கு. அதே மாதிரி இங்க மீமே சாக்கினுக்கு பிறகு சத்து போட்ட மீம் வந்திருக்கு. இதுதான் இந்த சட்டத்துடைய பேர். அடுத்தது இல்ஹார் ஷஃபவி அப்படின்னு சொன்னா இதுவும் பெரிய விஷயம் இல்லைங்க. இல்ஹார்னாவே வெளிப்படுத்தி ஓதுறது, இருக்கிறத அப்படியே ஓதுறது, எதுவுமே நம்ம மாத்த வேணாம். என்னன்னு சொன்னா இந்த பா மீம், அதாவது இந்த பா இந்த மீம், இதை ரெண்டு எழுத்துக்களை விட்டுட்டு அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் அந்த ரெண்டு எழுத்துக்களை விட்டுட்டு மீதி எந்த எழுத்து வந்தாலும் மீமை அப்படியே உச்சரிக்கணும். எதுவுமே மாத்த வேணாம், மூக்களை மறைக்க வேணாம், குன்னா பண்ண வேணாம், எதுவும் செய்ய வேணாம். இருக்கிறத அப்படியே போ ஓதிட்டா போதுமானது. அதுதான் இல்ஹார் ஷஃபவி. பாருங்க, அம்லம் ஹும் ஃபீஹா, பாருங்க, மீமே சாக்கினுக்கு அப்புறம் லாம் வந்திருக்கு, அதை அப்படியே உச்சரிச்சிட்டோம். இதே மீமே சாக்கினுக்கு அப்புறம் இங்க ஃபா வந்திருக்கு, அதை அப்படியே உச்சரிக்கிறோம். அவ்வளவுதான் இந்த பாடங்கள் இன்ஷா அல்லாஹ். இதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமானது. எல்லாமே ஈஸியானது தான். ஆல்ரெடி இதுலயே இது போட்டிருக்கோம். இதை குன்னா பண்ணணும், இதையும் நம்ம கொஞ்சம் மூக்கில் மறைச்சு ஓதணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். மீமுக்கு அப்புறம் மீமே சாக்கினுக்கு அப்புறம் பாவை, இதுவும் என்ன ஆயிடும், ஆல்ரெடி மீமே குன்னா அது எப்படி வருமோ அதே மாதிரி வந்துடும். கஷ்டப்பட வேண்டியதில்லை, இதுவும் கஷ்டப்பட வேண்டியதில்லை இன்ஷா அல்லாஹ். நம்ம அதை அடுத்தடுத்த பாடங்களை சந்திக்கலாம். வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் செய்கிறது, மக்களுக்கு எடுத்து வைக்கிறது, அதாவது ஷேர் செய்கிறது, கமெண்ட் போடுறது. இன்னும் யார் யாருக்கெல்லாம் இந்த குர்ஆனுடைய சட்டம் தெரியலையோ அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி எளிமையானது தான் என்ற என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு நம்ம நம்மளும் ஓதி மக்களையும் ஓத வைப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.